அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட வீடியோ உங்களோட நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வரும். சுண்டல் மீல் மேக்கர் சாதம் தான் இன்றைக்கி வந்து நான் வந்து செஞ்சுருக்கேன். வெரைட்டி தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். அதுக்கு வந்து குக்கரில் தான் நான் வந்து செஞ்சுக்கிட்டேன். குக்கரில் வந்து நம்ம நெய், அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துட்டு, அதுக்கப்புறம் அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி இது எல்லாமே வந்து சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு இதுக்கு வந்து மீல் மேக்கர் நம்ம சேர்த்து செய்ய போகிறோம் இல்லையா, அது நல்லா தண்ணி கொதிக்க வச்சு அதில் வந்து நான் போட்டிருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் நேரம் நம்ம வெந்நீரில் போட்டோன்னா அது நல்லா சாஃப்டாகும். நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். புதினா வந்து ஒரு கையளவு நான் சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான புதினா வந்து ஒரு கையளவு சேர்த்துக்கிறேன். புதினாவை வந்து வெங்காயத்தோட நல்லா போட்டு வதக்கும் போது நமக்கு நல்ல ஒரு வாசனை வந்து கிடைக்கும். நல்ல வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்கணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். அதையும் வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கிறேன். எந்த அளவுக்கு நம்ம அரிசி எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தோன்னா நல்லாயிருக்கும். அதையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி, பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், தக்காளியும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி, வெங்காயம் இது எல்லாமே நல்லா வதங்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் மட்டும் நம்ம வந்து இதுக்கு வந்து ரொம்ப காரம் கொடுக்கறது பச்சை மிளகாய் தான். அதனால் அது கொஞ்சம் நமக்கு ஒரு நாலஞ்சு சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். சுண்டல் வந்து கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன், வெள்ளை சுண்டல், அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த மீல் மேக்கரும் இந்த சுண்டலும் சேர்ந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாடு, ஹெல்த்தியானதாகவும் இருக்கும் சுண்டல். அப்புறம் மீல் மேக்கர் வந்து வெந்நீரில் நல்லா ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் வந்து நான் சேர்த்துக்கிறேன். மீல் மேக்கர் வந்து குட்டி குட்டியாக இருக்கும் பாருங்கள் சைஸு, அது சேர்த்தோன்னா குட்டியாக அதில் இருக்கிறப்போ அழகாக இருக்கும். சாதத்தில் வந்து குட்டி குட்டியாக இருக்கப்ப குழந்தைங்க வந்து எடுத்து பிள்ளைங்க சாப்பிட்றப்ப அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லாயிருக்கும். அது குட்டி குட்டியாக பால் மாதிரி இருக்கிறதுல அவங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப விரும்புவாங்க. அதை தேவையான அளவு நான் உப்பும் சேர்த்துக்கிறேன். அதையும் போட்டு நல்லா கிளறிக்கலாம். நம்ம வெஜிடபிள்ஸ் ரைஸ் செய்வோம்ல, அதே மாதிரி தான் வெஜிடபிள்ஸ் இதில் இல்லாமல் நம்ம சுண்டலும் மீல் மேக்கரும் நம்ம சேர்த்துக்கிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போவுமே வெஜிடபிள் ரைஸ் வந்து அடிக்கடி செய்வோம் இல்லையா, அது போர் அடிச்சிரும். இது கொஞ்சம் சேஞ்சாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி நான் வந்து ட்ரை பண்ணேன்.
நல்லா வதக்கி விட்டுட்டோம். வதக்கி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து இப்போது இதிலே நம்ம வந்து அரிசி சேர்த்துக்கணும். அரிசி வந்து நம்ம வந்து கொஞ்சம் நேரம் ஒரு ஆஃப் அன் ஹவராவது ஊற வச்சுருக்கணும். அப்போ தான் சாதம் வந்து நல்லாயிருக்கும், உடையாமல் இருக்கும். அதனால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கணும். இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி ஊற வச்சிடணும் ஃபஸ்ட்டு அரிசியை. இந்த டம்ளரெல்லாம் நான் வந்து மூணு டம்ளர் எடுத்திருக்கேன். அதனால் ஆறு டம்ளர் தண்ணி இதால் நான் கலந்து ஊற்றி கலந்துக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசி அப்படின்னு சொன்னால் நம்ம ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்துப்போம் இல்லையா, அந்த கணக்கில் நம்ம எப்போவுமே எடுத்துப்போம். அதே மாதிரி தான் எடுத்து நம்ம அளந்து ஊற்றிக்க வேண்டியது தான். நல்லா இப்போது தண்ணி நம்ம சேர்த்துட்டோம் இல்லையா, நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், கொஞ்சம் பிரியாணி மசாலா, வெறும் மிளகாத்தூள் வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். அதுவும் போட்டு நம்ம கிளறி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சமாக வந்து சிக்கன் மசாலாவும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நம்ம இப்போ வந்து நல்லா கிளறிட்டு காரம் உப்பு எல்லாமே இப்போ நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிக்கிட்டால் நம்ம என்ன குறைவாக இருக்கோ நம்ம வந்து அதை வந்து ஆட் பண்ணி சரி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஹாஃப் லெமன் எடுத்திருக்கேன். அதை கடைசியாக நம்ம கொஞ்சம் லைட்டாக வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். தயிர் கொஞ்சம் இருந்தால் கட்டி தயிரை ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தயிர் என்கிட்ட இல்லைன்றதுனால லெமன் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இருந்தால் நம்ம தயிர் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நம்ம என்னென்ன சேர்க்கணுமோ எல்லாமே சேர்த்தாச்சு. கடைசியாக ஒரு கிளறு கிளறிக்கலாம். கிளறி விட்டுட்டு இதுக்கப்புறம் நம்ம க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். குக்கரை க்ளோஸ் பண்ணி நம்ம விசில் போட்டுக்க வேண்டியதுதான். விசில் பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டு விசில் வச்சுருவேன். ரெண்டு விசில் வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சுருவேன். அப்போது கரெக்டாக இருக்கும். ஏன்னா அரிசி நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அது வேகிற பதம் வந்து கரெக்டாக வந்துடும். அதனால் நம்ம வந்து ரெண்டு விசில் வந்து இதில் வச்சுக்கலாம். கரெக்டாக இருக்கும். சின்ன அரிசி தான், அதனால் கரெக்டாக இருக்கும். நம்ம அரிசி எந்த அளவுக்கு எடுக்கிறோம், அந்த அரிசி எப்படி எந் எவ்வளோ நேரம் வேகும், நம்ம ரெகுலராக செய்கிற அரிசி எதுவோ அவங்கவுங்களுக்கு அந்த திட்டத்துக்கு வந்து விசில் வச்சுக்க வேண்டியதுதான். பாஸ்மதி ஒரு அளவு வச்சுப்போம், நார்மல் ரைஸ் ஒரு அளவு வச்சுப்போம். அது நார்மல் ரைஸ் தான். இப்போ கரெக்டான வந்து விசில் வந்துருச்சு. இறக்கி வந்து நம்ம விசில் அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு திரும்ப இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணும்போது பாருங்கள், மீல் மேக்கர் சுண்டல் எல்லாமே நல்லா வெந்து மேலே ஃபுல்லாக வந்துருச்சு. சூப்பராக வந்து ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ கிளறி பார்க்கலாம், புல புலன்னு எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
கரெக்டான திட்டமாக நம்ம தண்ணி வச்சோன்னா நல்லா வரும். அடி பிடிக்காமல் சூப்பராக வந்து ரைஸ் வந்து ரெடி ரெடி ஆகிடும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மீல் மேக்கர் அண்ட் சுண்டல் போட்ட சாதம். Lunchbox recepieக்கு இதேமாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். Lunchbox வச்சு பாப்பா பசங்களை வந்து ரெடி பண்ணி வேனுக்கும் அழைச்சிட்டு போயிட்டு ஏற்றி விட்டு வந்துடலாம். நீங்களும் உங்களோட குழந்தைங்களுக்கு இதே மாதிரி ட்ரை பண்ணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Thank you.